பெறாவிட்டாலும் மைனாரிட்டி கவர்மெண்டாக இப்பொழுது ஆட்சி அமைத்திருக்கின்ற லிபரல் அரசாங்கம், அதனுடைய பிரதமர் மார்க் கார்னி வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட எலெக்ஷனுக்கு முதல்ல கூட மார்க் கார்னி அவங்க பிரதமராக இருந்தாங்க. அது ஜஸ்டின் ட்ரூடோ ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் கட்சி தலைவராக அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து பிரதமராக வந்திருந்தார். அப்போ புதிய ஒரு கேபினட் அமைக்கப்பட்டது. அந்த கேபினட்ல குறிப்பா இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழர் ஒருவருக்கும் நீதி அமைச்சு வழங்கப்பட்டிருந்தது. அப்போது இருந்த இமிகிரேஷன் மினிஸ்டர் பந்தான் வந்து அவங்க புது ரூல்ஸ் எதுவுமே இன்ட்ரடியூஸ் பண்ணல. அதுக்கு முதல்ல இருந்த மார்க் மில்லர் வந்து நிறைய ரூல்ஸை லாஸ்ட் இயர் உங்களுக்கு தெரியும் 2024ல நிறைய ரூல்ஸை சொல்லியிருந்தாலும் கூட இப்போ அந்த குறுகிய காலத்தில் அமைக்கப்பட்ட அமைச்சரவையில் எந்த விதமான புதிய சட்டங்களும் இயற்றப்படவில்லை. ஏற்கனவே இருந்த சட்டங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இப்போ எதிர்வு கூறக்கூடிய அளவில் எதிர்வருகின்ற 12ஆம் தேதி புதிய அமைச்சரவை பதவி பிரமாணம் என்று அறியக்கூடியதாக இருக்கிறது, ஒபிஷியலான டேட்ஸ் இல்லாவிட்டாலும். எப்படி இருந்தாலும் 12ஆம் தேதிக்கு பிறகு புதிய அமைச்சரை வரப்போகிறது. அதில் இமிகிரேஷன் மினிஸ்டர் ப்ரோபபிளி ஏற்கனவே இருந்த பந்தையன் அவங்க வர வாய்ப்பு இருக்கிறது. இல்லாட்டியும் கூட வேறு யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஆனா முன்னர் இருந்த அரசாங்கத்துல வெரி க்ளோஸ்டா இருந்தவங்க, அதாவது ஜஸ்டின் ட்ரூடோவோட க்ளோஸ்டா இருந்தவங்க வரக்கூடியதற்கான வாய்ப்பு இல்லை. ஓகே, வரப்போறவங்க சொல்ற சட்டங்களுக்கு முன்பதாக நேற்று உங்களுக்கு தெரியும் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் ஒரு பிரீஃப் பிரஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒன்று வச்சு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுல இமிகிரேஷன் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதுல குறிப்பா ரெஃப்யூஜி கிளைம் சம்பந்தமா ஒரு விஷயத்தை அவங்க தொட்டிருந்தாங்க. அதை பத்தியும் நாங்க இந்த பார்க்க போறோம். ஓகே, இமிகிரேஷன்ஸ்ல என்ன அப்படி சேஞ்சஸ் என்று சொல்லி ஏற்கனவே தேர்தல் விஞ்ஞாபனம் உங்களுக்கு தெரியும். இந்த கனடாவினுடைய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற போது லிபரல் அரசாங்கம் நிறையவே இமிகிரேஷன் சம்பந்தமாக கதைக்கவில்லை. ஏற்கனவே கான்சர்வேட்டிவ் அரசாங்கம், அதாவது வந்தா நாங்க என்ன பண்ணுவோம், நிறைய சேஞ்சஸ் பண்ணுவோம் சொல்லி இருந்த அவங்கள போல இல்லாம லிபரல் அரசாங்கம் நிறைய சேஞ்சஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு அதை பத்தி கதைக்கல, நிறைய விஷயங்கள் கதைக்கல. டைட் பண்ற விஷயங்களையோ அல்லது மீண்டும் டிபோர்டேஷன் சம்பந்தமான விஷயங்களையோ சொல்லல. அது மாதிரி இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, ஆட்சியை அமைத்ததுக்கு பிறகு இப்போ வந்து மார்க் கார்னி அவர்கள் சொன்ன அந்த மீடியா பிரீஃப்ல பெரிய டைட்ஸ் ஒன்றும் இல்லை. ஆனா நாங்க பொதுவாரியாக பார்க்கிற பொழுது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி லிபரல் அரசாங்கம் எப்போதுமே இமிகிரண்ட்டுக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே எலெக்ஷனுக்கு முதலே சொல்லியிருந்தேன், லிபரல் அரசாங்கம் தான் வரும், மெஜாரிட்டி இல்லாக விட்டாலும் ஆட்சி அமைக்க போறது அவங்க தான் என்று சொல்லியிருந்தோம். அது வந்துட்டு எதிர்வு கூறலாக இருந்தாலும் அதுதான் நடந்திருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் இமிகிரண்ட்டுக்கு, அதாவது குடிவரவாளர்களுக்கு எப்போதுமே ஆதரவாக இருக்கும். அதுக்கு நிறையவே காரணம் இருக்கிறது. அதை நான் ஏற்கனவே இருக்கிற காணொலிகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓகே, லிபரல் அரசாங்கம் எப்பவுமே இமிகிரண்ட்டுக்கு ஃபேவராக இருக்கிறதுக்கான காரணம் மோஸ்ட்லி இவங்களுக்கு ஓட்டர்ஸ் வந்து அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இமிகிரண்ட், குறிப்பா இங்க சிட்டிசன்ஸ்ல இருந்தாலும், சிட்டிசன்ஷிப் வச்சிருந்தாலும் கூட இவங்க எல்லாருமே வேற ஒரு நாட்டில இருந்து வந்தவங்க, அவங்களோட ஜென்ரேஷன் இங்க பில்டா இருக்கிறதுனால லிபரல் அரசாங்கம் எப்போதுமே இவங்களுக்காக ஃபேவரா தான் இருக்கும். அதுல மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பா கனடாவை பொறுத்தவரையில குடிவரவாளர்களை ஆதரிக்கிற ஒரு நாடு என்றதால எப்பவுமே இமிகிரண்ட் அவங்க வந்துட்டு சந்தோஷப்படுத்தினா தான் எல்லாமே நன்றாக நடக்கும் என்ற அந்த கோட்பாடுகளுக்கு அமைவாக சில கட்டுப்பாடுகளுடன் கூடிய பல திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு தான் இருக்கிற சொல்லியிருந்தேன். ஓகே, முதலாவது நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிற விஷயம், லிபரல் அரசாங்கம் அடுத்து வரப்போற காலத்துல எது மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த குடிவரவாளர்களுக்கு, குறிப்பா நம்ம ஃபோக்கஸ் பண்ற ரெஃப்யூஜிஸ்க்கு எப்பவுமே சப்போர்ட்டாகவே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய நிறைய சலுகைகளை இவங்க வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி இந்த அரசாங்கத்துல அதே மாதிரியான வாய்ப்புகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆகவே அமைந்திருக்கிற இந்த லிபரல் அரசாங்கம் அகதிகளுக்கு எப்போதும் சார்பாக இருக்கும் என்றத மனசுல வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம், ரெஃப்யூஜி கிளைம் என்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ரெஃப்யூஜி கிளைம், அதாவது ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு விமானம் மூலம் வரவங்களுக்கோ அல்லது ஒபிஷியலா வாரவங்களுக்கோ பிரச்சனை இருக்காது. ஆனா அந்த போர்டர் கிராஸ் எல்லாமே, போர்டர் கிராஸ்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாம் வெரி டைட்டா இருக்கும் என்று சொல்லியிருந்தாங்க. அதுக்கு லிபரல் அரசாங்கம் மட்டும் இல்லை, ஏற்கனவே கனடா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான இந்த கான்ஃபிளிக்ட் போயிருக்கிற காரணத்தினால அது எப்பவுமே டைட்டாக இருக்கும். அமெரிக்கா சைட்ல அவங்க டைட் பண்ணுவாங்க, இந்த பக்கம் இவங்க டைட் பண்ணுவாங்க. அது நேற்று முன்தினம் அதை சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பார்டர் என்ஃபோர்ஸ்மெண்ட் செய்ய போறது கவனமா செய்வோம் என்று சொல்லியிருந்தாங்க. அது உண்மையாகவே செய்ய வேண்டிய ஒன்றுதான். இந்த பார்டர்ல எல்லாத்தையுமே கவனமா பார்க்கறது உண்மையாவே ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு தான். ஆனா இந்த இன்லேண்ட்ல வந்து ஒபிஷியலா வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்றவங்களுக்கு எந்த விதமான அந்த சட்ட இறுக்கங்களும் இருக்காது. அதை சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த ரெஃப்யூஜி கிளைம் எப்படி நாங்க பண்ண போறோம் என்று சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இந்த கடந்த லிபரல் அரசாங்கம் இதுதான் சொல்லியிருந்தது. ஃபாஸ்ட் அண்ட் ஃபேர் சிஸ்டம் என்று சொல்லியிருந்தார். அதாவது விரைவானதும் நியாயமானதுமான அகதி அந்தஸ்துக்களை நாங்க வந்துட்டு செய்ய போறோம், அகதி அந்தஸ்து கோரிக்கைகளை செய்ய போறோம், அதுக்கு ஏற்ற விதத்திலான பல்வேறு திட்டங்களை அமல்படுத்த போறோம் என்று சொல்லியிருந்தாங்க. நாங்க இப்ப கனடா ரெஃப்யூஜி கவுன்சிலோட எங்களுடைய அமைப்பு வேலை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபேர் சிஸ்டத்தை நாங்க கொஞ்சம் டீப்பா அப்படி பார்த்தோம்னு சொன்னா, விமான நிலையத்துல வச்சு அதை ரெஃப்யூஜி கிளைம் பண்றவங்களுக்கு நிறையவே சலுகைகள் வழங்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ப்ரோவின்ஸுக்கும் லீகல் எய்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. சட்ட உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு அவங்க சட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அந்த விமான நிலையத்துல அதெல்லாமே வந்துட்டு அவங்க சொல்ல போறாங்க. மேபி ரிசப்ஷன் சென்டர் என்ற ஒரு விஷயத்தை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி அங்கேயே எல்லாத்தையுமே பண்ணி முடிக்கிற மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை டெண்டரும் கால் பண்றதா எங்களால் அறிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ இங்க விமானம் மூலமாக வாரவங்க, அதாவது ஒபிஷியலா விசாவோட வாரவங்களுக்கு பிரச்சனை இருக்காது என்றதை அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கிறது. ஃபாஸ்ட் அண்ட் ஃபேர் சிஸ்டம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், 2,83,000 கேசஸ் இப்ப பெண்டிங்ல இருக்கு. லாஸ்ட் இயர் ரிப்போர்ட்டின் பிரகாரம் அந்த 2,83,000 கேஸை தவிர புதுசா போறவங்களுக்கு ஃபாஸ்ட் அண்ட் ஃபேர் சிஸ்டத்தினூடாகத்தான் போவதற்குரிய அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த காலங்களில் விடவும் 6 மாசம் 4 மாசம் எல்லாம் நிறைய பேருக்கு ஒர்க் பர்மிட் வாரத்துக்கு டிஸ்டன்ஸ் இருந்திருக்கும். ஆனால் இப்படியெல்லாம் நடக்காது, குயிக்கா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புதிய அமைச்சர் பதவியேற்றதுக்கு பிறகு இதற்கான சரியான திட்டம் எல்லாம் செய்வாங்க. ஸோ நாங்க இலங்கையை பொறுத்தவரையில இலங்கையிலிருந்து வர ரெஃப்யூஜிஸுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்ட்டு பார்த்தோம் சொன்னா, இலங்கையினுடைய இப்பொழுது இருக்கிற ஆட்சி, அங்க இருக்கிற இப்பொழுதைய நிலவரங்களின் பிரகாரம் கனடா இலங்கை சம்பந்தமாக இயற்றி இருக்கிற சட்டங்கள் சம்பந்தமாகவும் இலங்கை யுத்த குற்றம் செய்த ஒரு நாடாகத்தான் கனடா எப்போதுமே பார்த்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த நாட்டில் போஸ்ட் வார் கான்ஃபிளிக்ட்ஸ், யுத்தத்திற்கு பிறகான வன்முறைகள் எப்போதுமே தொடர்ந்து இருக்கும். ஒரு யுத்தம் நடந்திருந்தா யுத்தத்திற்கு பிறகு நிறையவே பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனைகளில் அந்த காரணமாக மனித உரிமை மீறல்கள் இடம்பெறும். அது மாத்திரமல்லாமல் அவங்களுக்கு வாழ்றதுக்கோ அவங்களுடைய மத விஷயங்களை செய்யறதுக்கோ அவங்களுக்கு கஷ்டமான நிலைமை இருக்கும். ஸோ அதனால பிரச்சனைகள் தொடர்ந்திர்ச்சியாக இருக்கும். ஆகவே இலங்கையிலிருந்து வாரவங்களுக்கு, குறிப்பா வடக்கு கிழக்கிலிருந்து வாரவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது என்று நம்புறோம். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இலங்கையிலிருந்து வாரவங்களுக்கு கெடுபிடிகள் இருக்காது. அண்மை நிலவரங்களை பார்க்கிறப்போ இலங்கையில பிரச்சனை இருப்பதாகவே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஸோ ரெஃப்யூஜி கிளைம் இந்த அரசாங்கத்துல சாத்தியமா அப்படின்னு கேட்டா எந்த அரசாங்கத்திலையும் சாத்தியம், அதுல மாற்றம் இல்லை. இந்த அரசாங்கத்துல கொஞ்சம் ஈஸி அண்ட் ஃபாஸ்ட் அண்ட் ஃபேரா நடக்கும். ஆகவே நிறைய பேருக்கு வெற்றி பெறுவதற்கும் நிறைய பேர் இந்த நாட்டில் குடியேறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் அதிகமே இருக்கிறது. இலங்கையிலிருந்து வர்றவங்க